நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம எதிர்பார்த்த group 4 notification இன்னைக்கு வந்து நீட்டாக கொடுத்துட்டாங்க. இதில் உங்களுக்கு ஒரு 6244 போஸ்டிங்குரிய வேக்கன்சிஸ், மொத்த வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா 6244 கொடுத்துருக்காங்க. இதில் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்று, அதாவது ஜனவரி 30 அன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இதில் இம்பார்ட்டண்டான டேட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்று நோட்டிஃபிகேஷன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் 28, அதாவது பிப்ரவரி 28 வரைக்கும் நம்ம அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். அதில் விண்டோ, அதாவது அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியடுக்கும் ஒரு 2 நாள் கொடுத்துருக்காங்க, 3 நாள் 4, 3, 5, 6 வரும். Date of and time of எக்ஸாமின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 9 அன்றைக்கு நமக்கு group 4 தேர்வு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 130 நாள் இருக்குது. இன்னைக்கு இல்லாமல் உங்களுக்கு ஒரு 130 நாட்கள் இருக்குது. இந்த நாட்களை வந்து கண்டிப்பாக மறக்காமல் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் அந்த எக்ஸாமையும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு 3 ஆப்ஷனாக அதில் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் மட்டும் அப்படின்னா அதில், அதாவது இதில் மட்டும் வில்லிங் இருக்குதுன்னா அதை மட்டும் கொடுத்து பண்ணலாம். இல்லைன்னா இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் தவிர அதர் எக்ஸாம்னா அதை மாதிரி கொடுக்கலாம். இல்லைன்னா அனைத்து தேர்வு ஆல் the போஸ்டர்ஸ்க்கும் அது மாதிரி 3 வில்லிங்னஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஏஜ்ன்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் குரூப் 4க்கு, அதாவது உங்களுக்கு மற்ற போஸ்டிங்களுக்கெல்லாம் நீங்கள் 58 வரைக்கெல்லாம் எழுத முடியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் கார்டு வாட்சருக்கு மட்டும் ஒரு 37 வயது கொடுத்துருக்காங்க. இதில் மொத்த டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6244. இப்போ நீங்கள் வந்து இதற்குரிய தேர்வுக்கு எப்படி தயாராகுது, இப்போ நம்ம என்னதான் ஷெட்யூல் கொடுத்துருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு நாளில் நம்ம இவ்வளவெல்லாம் டைம் வந்து எக்ஸாமுக்காக ஸ்பெண்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக இப்போலாம் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு பிளானரோ நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆரம்பிச்சுட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் அதற்குரிய ஸ்டெப் எடுத்து கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்துல எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த 3 மாத காலங்களை ரிவிஷனுக்கு கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஒரு ரிவிஷன் பார்க்காம எந்த தேர்வு போய் எழுதினாலும் அது யூஸாக இருக்காது. அதனால நீங்கள் ஒரு 75% படிச்சுட்டேன், 50% படிச்சுட்டேன்னா இந்த 3 மாத கால அளவை பார்த்தீங்கன்னா, அதாவது 130 நாள்ல ஒரு 4 மாதம் வருதுன்னா 2 மாதம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த 2 மந்த்ஸை வந்து உங்கள் ரிவிஷனுக்கு பயன்படுத்தினீங்கன்னா தான் வெற்றி கிடைக்கும். மேக்ஸ் எல்லாம் ஒவ்வொரு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் 1 வீக் எடுத்துட்டு கூட நீங்கள் அதில் என்னென்ன மாடல்ஸ் வருது அது மாதிரிலாம் போட்டு பாருங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த group 4 நோட்டிஃபிகேஷனில் இந்த 6244ல் நீங்களும் ஒருவர் ஆக இருக்கணுங்கிறத நினச்சிட்டு படிங்க. இதில் நம்ம சிலபஸ்லாம் வந்து அவங்க அப்படியே தான் எப்பவும் போல் நம்ம பகுதி ஆ இலக்கணம், இலக்கியம், பொது தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அதை தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதனால் எப்படி இப்போ தமிழ் படிக்கணும்னா உங்களுக்கு 6th to 12th Tamil book நல்லா பார்த்துங்க. அதே மாதிரி ஜிகேனா எல்லாமும் படிக்க தேவையில்லை, சிலபஸ் ரிலேட்டடாக என்னென்ன லெசன் இருக்கோ அதெல்லாம் படிங்க. இன்று வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டெலிகிராம் சேனல் வந்து முதல்ல இருந்தது வந்து டெலீட் ஆயிருச்சு. அதனால் உங்களுக்கு க்ரியேட் பண்ணிவிட்டு எப்படி நம்ம ஒரு ஷெட்யூல் கொடுத்து ஒரு லைவ் டெஸ்ட்டு தமிழுக்கு, ஜிகேக்கு, அதே மாதிரி குவிஸ் லைக் இதெல்லாம் வந்து நம்ம டெலிகிராம் சேனலை க்ரியேட் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். அதை வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோ பதிவில் டெலிகிராம் சேனல் லிங்க் எப்படின்னு நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் மோஸ்ட்லி எல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க டேட்டு இதெல்லாம் தெரிஞ்சுங்க. புதுசாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்னால் அதில் சிலபஸ் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு ஐடியாவே பார்த்தீங்கன்னா நியூ ஸ்டூடெண்ட்ஸ்னால் சிலபஸ் பற்றி தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் கலெக்ஷன் என்னென்ன வேணும் உங்களுக்கு, ஹார்ட் காப்பியாக புக்காக கிடைக்குதா, சாஃப்ட் காப்பியாக, எப்படி படித்தா. இப்போ நீங்கள் சிஸ்டத்துலாம் உட்காந்து படிச்சுட்டே இருந்தால் சில பேர்த்துக்கெல்லாம் அதெல்லாம் பிடிக்கவும் பிடிக்காது, அந்தளவுக்கு பொறுமையும் இருக்காது. அதனால ஹார்ட் காப்பியாக மெட்டீரியலான்னு பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஒரு 2-3 எடுத்து பார்த்துட்டு, அதே மாதிரி ஏதாவது தேர்வு எழுதின ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அவங்கக்கிட்ட என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஐடியா பண்ணுங்கள். சும்மா அதாவது வீட்டில் சொன்னாங்க மற்றவங்க சொன்னாங்கன்னு அப்ளை பண்ணிவிட்டு அதில் நம்ம ஒன்றுமே வரலன்ட்டு உட்காந்துராதீங்க. ஒரு தேர்வு எழுதுகிறப்பவே உங்களுக்கு அந்த தேர்வை பற்றிய முழு புரிதல் இருந்ததுன்னா தான் உங்களுக்கு இப்போ ஒரு குரூப் 2னா நம்ம என்ன படிக்கணும் ஏது படிக்கணுங்கிறத நம்மளே வந்து தேடிக்கொள்ள முடியும். அதனால் நியூ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் சிலபஸ் எடுத்துக்கங்க, என்னென்ன மெட்டீரியல் கலெக்ட் பண்ணணும், ஒருத்தர்கிட்ட ஐடியாவை கேட்டுக்கோங்க. அதாவது ஒருத்தர் 2-3 தடவை தேர்வு எழுதுவார், இல்லைன்னா அவர் வந்து போஸ்டிங்லேயே இருந்தாருன்னா நான் எப்படி படிக்கணும்னா அப்படிங்கிற ஒரு ஐடியா கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அதை நல்லா படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுத முடியும். அதனால் இது நான் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஆனுவல் பிளானர் விட்டாங்க, ஆனால் நோட்டிஃபிகேஷன் வரலன்னு இப்போ ரெண்டுமே நம்மளுக்கு ஆனுவல் பிளானரும் லாஸ்ட் மந்த் கிடச்சிருச்சு, நோட்டிஃபிகேஷனும் இன்றைக்கி வந்தாச்சு. இந்த 130 நாட்கள் உங்களுக்குரிய நாட்களாக, உங்களுக்குரிய தேர்வாக, உங்களுக்குரிய கவர்மெண்ட் போஸ்ட்டாக நினச்சி படிங்க. All the best. Thank you.